வணக்கம். வளர்மதி, பெரியார் பல்கலைக்கழகத்தில் இதழியல் படிக்கிற மாணவி. இன்னைக்கு அறுபத்தி ஒன்பதாவது நாளா ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்ய கோரி சட்டமன்றத்துல உடனடியா ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்யறதா தீர்மானம் நிறைவேற்ற கோரி நெடுவாசல் மக்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள், நூதன போராட்டங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நெடுவாசல் மக்களுக்கான போராட்டங்கள்ல கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நாங்க ஏழு பேர் மக்களுக்கு ஆதரவான பிரச்சாரம் செய்ததுக்காக பொய் வழக்குல கைது செய்யப்பட்டு பல்வேறு அச்சுறுத்தலுக்கு இடையில வந்து விடுவிக்கப்பட்டோம். இருந்தாலும் எத்தனை அச்சுறுத்தல்கள் வந்தாலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிரான மக்களோட போராட்டங்களுக்கு இளைஞர்களோட மாணவர்களோட முழு ஆதரவு எப்படிப்பட்ட அடக்குமுறைகளையும் கண்டிப்பா இருக்கும். இன்னொன்னு, இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்க மக்களோட முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்ய கோரி உடனடியா சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் தமிழக அரசுங்கிற ஒரு கோரிக்கையுடன், மற்றொரு கோரிக்கை காவிரி டெல்டா பகுதி மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களா இந்த மத்திய அரசும் மாநில அரசும் அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற உறுதியான இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை முன்வச்சு அறுபத்தி ஒன்பதாவது நாளா நெடுவாசல் போராட்டம் போய்கிட்டு இருக்கு. ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான, நெடுவாசல் மக்களுக்கு ஆதரவான, கதிராமங்கலத்துக்கு ஆதரவான, ஒட்டுமொத்த விவசாயத்திற்கு ஆதரவான போராட்டங்கள்ல இளைஞர்களோட மாணவர்களோட ஒத்துழைப்பும் பங்குங்கிறது எப்படிப்பட்ட அடக்குமுறை இருந்தாலும் இருக்கும். மக்களுடன் உறுதியான போராட்டங்களை என்னைக்குமே நாங்களும் கூட இருப்போம்.
நீங்க இன்னைக்கு என்ன போராட்டம் பண்ணீங்க?
திட்டத்தை ரத்து செய்ய கோரி அறுபத்தி ஒன்பதாவது நாளா மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தி ஒன்பது நாள் மக்கள் பல நூதன முறையில போராட்டங்கள் எடுத்தும் எந்த ஒரு ஊடகங்களும் பெருசா இன்னைக்கு இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரதே கிடையாது. ஆனா அறுபத்தி ஒன்பது நாட்களா மிக உறுதியோட ஒட்டுமொத்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்யணும். இப்போ சட்டமன்றத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு ரத்து செய்ய கோரி தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு கோரிக்கையை முன் வச்சு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு ஆதரவா ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கிற இளைஞர்களும் மாணவர்களும் முன்னாடி வந்து நின்னா மட்டும்தான் நம்மளோட விவசாயத்தையும் விவசாயிகளையுமே காப்பாற்ற முடியும். கதிராமங்கலத்துல ரெண்டாயிரம் போலீஸ்காரங்களை இறக்கி இன்னைக்கு ஹைட்ரோ கார்பனுக்கான குழாய் பதிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கிற பல கால் காவிரி டெல்டா மாநிலங்கள்ல நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் கிடையாது. ஆக மக்களோட போராட்டங்களுக்கு எல்லா மாணவர்களும் இளைஞர்களும் நெடுவாசல் நோக்கியும் சரி, இல்ல அவங்க அவங்க இருக்கிற இடங்கள்லயும் சரி, ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான போராட்டங்களுக்கு முன்னாடி கண்டிப்பா வரணும். மக்கள் எல்லாருமே நம்மள மாதிரி இருக்கிற மாணவ சக்திகளையும் இளைஞர்கள் சக்திகளையும் நம்பிதான் இன்னைக்கு அறுபத்தி ஒன்பதாவது நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே இந்த விவசாயிகளுக்காகவும் விவசாயத்துக்காகவும் குரல் கொடுக்க முன்னாடி வாங்க.